நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் சூப்பரான குவாலிட்டியில் ஜெர்சியில் இரண்டு தலையீத்து கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒன்று செம்புத்து கலருங்க, இன்னொன்று சுத்த செவலை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல மடி செட்டோடு இருக்குதுங்க. இந்த ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு கிடாரியோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்க்கக்கூடிய இந்த கிடாரி ஜெர்சி டைப் கிடாரி தான். தலையீத்து கிடாரி, பல்லு வந்து ஆறு பல்லுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரி. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்குங்க. நல்ல மடி செட்டுங்க. நல்லா ரோஸ் காம்பில் சூப்பர் குவாலிட்டிங்க. தலைச்சனுக்கே ஒரு பத்து பதினோரு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல பெருவிட்டான கிடாரி, நெத்தி சுழி முது சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு தரமான கிடாரி. தண்ணி தவளுக்குள்ள எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நேரில் வாங்க, வந்து பாருங்க, செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கலாம். தரத்துக்கு நாங்கள் கேரண்டி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான கிடாரி, பத்து வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு தரமான பொருளுங்க. தலைச்சனுக்கே நல்ல பெருவெட்டுங்க. ரெண்டாயிரத்துல கிடாரி ஒரே உடஞ்சி கொடுத்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. ஜோடியாக எடுத்துக்கோங்க. இன்னொரு கிடாரியும் அதோட வேற லெவலில் இருக்கும். அது சுத்த சேவலை. இது தலைச்சங்கிடாரி தான். ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கிடாரி நல்ல பெருவெட்டுங்க. இது நல்ல மடி அமைப்போடு இருக்குதுங்க. ரெண்டு பல்லு, ஒன்பது மாதம் சினியா இருக்கக்கூடிய கிடாரி. இதுவும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து டு பாஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும். இதோட கறவை திறனும் தாராளமாக பத்து பன்னெண்டு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டும் ஜோடி கிடாரியை எடுத்துங்க. அக்கா தங்க மாதிரி இருக்குது. அருமையான கிடாரி, நல்லா பக்கா குவாலிட்டிங்க. ஒன்பது மாதம் சினியா இருக்குது. இதுவும் பத்து பதினஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாட்டில் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும். தமிழ்நாட்டில் எல்லா ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துடலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டு தான், அனுசரித்து பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னா நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி ஏன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைன்னா கூட நீங்களே தாராளமாக கான்டாக்ட் பண்ணால் நாங்களே இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு போதிய தகவல் தரலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி நீங்கள் தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பத்து வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நல்ல தரமான பொருள். ரெண்டுமே நல்ல மடியமைப்போடு இருக்குது. நல்ல மடி எடுத்திருக்கு. நல்ல ரவுண்ட் மடியில் சூப்பராக எடுத்திருக்குது. அதே மாதிரி காம்போலமும் நல்ல காம்போலங்க. ஒன்று ஆறு பல்லு, இன்னொன்று ரெண்டு பல்லு. ரெண்டுமே ஒன்பது மாதம் சினியாக இருக்குது. இன்னும் ஒரு வாரம் பத்து நாட்களுக்குள்ளே எல்லாமே கண்ணு ஈன்ற டைம் தான் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அதே போல் இதே போல் விற்பனை பதிவு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட நம்பர் லாஸ்ட் லெவலில் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.